பாஜக கவுன்சிலர் குறித்து பாட்டி பேசிய வீடியோ கடும் வைரல். சேலத்தில் மாஸ் காட்டும் பாஜக. சேலம் மேற்கு மாவட்டம் தமிழக பாஜகவின் துணைத் தலைவராக உள்ள நித்யகலா ஐயப்பா ராஜு ஜலகண்டபுரம் 11வது வார்டு கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றி வருகிறார். இவர் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் அவர்கள் பணிகள் குறித்து அன்பு முதியோர் இல்லம் சேர்ந்த ஒரு பாட்டி பேசிய வீடியோவானது வைரலாகி வருகிறது. இதனை பார்த்து மற்ற கவுன்சிலர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் பேசி வருகிறார்கள்.
முதியோர் இல்லத்தில் கொண்டாடப்படுகின்றது. மகளிராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் என்று பாரதியார் கூறி சென்றுள்ளார். ஆண்களை காட்டிலும் இயற்கையில் இறைவன் மாதர்களுக்கு அளவிட முடியாத அளவிற்கு வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்துள்ளார். இப்பிறவியில் மாதர்களாய் பிறந்த நாம் அனைவரும் இன்று உறுதிமொழிகளை எடுத்துக்கொண்டு நம் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். மாதர்களாகிய நாம் ஒருவருக்கு ஒருவர் அன்பு, அருள், இரக்கம், கருணை, உதவிகள், ஆறுதல், அரவணைப்புகள் அனைத்தையும் ஒருவருக்கு ஒருவர் செய்து வாழ்க்கையில் முன்னேற வழிவகைகளை பின்பற்ற வேண்டும். உதாரணத்துக்காக நாம் அனைவருக்கும் முன் உதாரணமாக விளங்கும் ஜலகண்டாபுரம் கவுன்சிலர் திருமதி டாக்டர் நித்யகலா அவர்கள் உயர்ந்த பதவிகளை எடுத்துக்கொண்டு குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் முதியோர்களுக்கும் குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் நிறைய உதவிகளை கருணை உள்ளத்தோடு வேண்டிய உதவிகளை செய்துள்ளார்கள். மருத்துவ பணிகளையும் மருந்துகளை குறைந்த விலையில் வழங்கிடவும் தகுந்த முறையில் உரியவர்களுக்கு சிகிச்சைகளை அளித்தும் நிறைவாக நிறைய பணிகளை செய்துள்ளார்கள். அவருடைய வாழ்க்கையில் அவர் மக்களுக்கு செய்யும் தொண்டே மகேஷனுக்கு செய்யும் தொண்டு என்று கருதி மக்களுக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் உரிய உதவிகளை நிறைய செய்துள்ளார்கள். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சிறந்த முறையில் ஆலோசனைகள் பல எடுத்து கூறி அவர்கள் அனைவரையும் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி வெற்றி கண்டுள்ளார். மேலும் அரசு மருத்துவமனையில் சிறந்த சிகிச்சைகள் பெற்றுக்கொள்ள சிறந்த விலையுயர்ந்த மருத்துவ கருவிகளையும் பெற வழிவகைகள் நிறைய செய்துள்ளார். இவருடைய பணி கல்வித்துறையில் மட்டுமல்லாமல் தொழில், மருத்துவம், நல்ல ஒழுக்கம், ஆன்மீகம் போன்ற பல துறைகளிலும் பணியாற்றி சிறப்புற வெற்றி கண்டுள்ளார். ஒரு பெண்ணின் உயர்வுக்கும் புகழுக்கும் காரணகர்த்தாக உள்ளவர் அவருடைய வாழ்க்கை துணையான திரு ஐயப்பராஜு அவர்களையும் இந்நாளில் இந்நன்னாளில் அவருக்கும் சேர்த்து அன்பு முதியோர் இல்லத்தில் உள்ள எங்களுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துகளையும் ஆசீர்வாதங்களையும் வழங்கி மேன்மேலும் அவருடைய நற்பணிகள் வளர தொடர உயர்வடைய எங்களுடைய வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம். வாழ்க வளமுடன்.